ரிஷபராசி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த புரட்டாசி மாத பலன்களை நாம் தெளிவாக இப்பொழுது காண்போம். அதாவது இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீங்கள் வந்து கவனமோட இருக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிற்று சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வந்ததுன்னா நீங்கள் வந்து மிக மிக கவனமாக இருப்பதும் உங்களுக்கு வந்து நன்மை தரும். நீங்கள் வந்து ஏதாவது ஒரு வயிற்று சம்மந்தமான பிரச்சனை வந்து உடனடியாக நீங்கள் வந்து டாக்டரை போய் பார்த்துட்டு என்னங்கிறத கன்சல்டேஷன் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இருந்து உங்களோட மனைவி அல்லது கணவருடன் உங்களுக்கு வீண் வாக்குவாதங்கள் இருந்ததுன்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேசி சரி பண்ணுவீங்க. உங்கள் தேக ஆரோக்கியத்தில் ஒரு பெரிய பிரச்சனை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அது வந்து நீங்கும். அதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் அதிகமாக காணப்படுகின்றது. மற்றும் தொழில் செய்பவர்கள் தொழில் உத்தியோகத்தில் வியாபாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கொஞ்சம் மாறுதல் வந்து நீங்கள் பண்ணக்கூடிய காலகட்டம். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா படிப்புக்கும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கவனத்தோட படித்து நீங்கள் வந்து முன்னேறுவீங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிம்மதியை வந்து கொடுக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பிள்ளைகள் கூட வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது வீண் வம்பு, உங்கள் பிள்ளைங்களோட சண்டை சச்சரவுகள், மனக்கசப்புகள் வந்து ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மாதிரி இந்த மனக்கசப்புகள் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உட்காந்து பேசி அதை வந்து பார்த்திங்கன்னா பரிபூர்வமாக நிவர்த்தி செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இது வந்து அமைகிறது. எதிர்பாராத எதிர்பாராத டைமில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியத்தை வந்து கொடுக்கும். ஸோ அந்த விஷயத்து மூலிமா நீங்கள் வந்து முன்னேற்றம் அடைவீர்கள். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாகன அமைப்பு, அதாவது புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, இல்லை வாகனத்தை பழுது பார்க்குறது, அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய பெற்றோர்கள், உங்களோட பெற்றோர்கள் பெரியவங்க கூட வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு மனக்கசப்பு, மனஸ்தாபங்கள் இருந்தால் அது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து படிப்படியாக கம்மியாகிறத நீங்கள் வந்து க கண்கூடாகவே பார்த்து நீங்கள் வந்து மனசுபூர்வமாக உணர போகிறீங்க. ஸோ அதுக்குண்டான ப ராச சாதகமான பலன்கள் தான் வந்து இந்த புரட்டாசி மாதத்தில் அமைகிறது. அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஏதாவது காரிய தடைகள் எல்லாமே ஏதாவது இருந்ததுன்னா இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து அந்த காரிய தடைகள் நீங்கி அதுக்கு வந்து உண்டான நிவர்த்தி வந்து உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வீண் விரயங்கள் வந்துங்க அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து பெருமாளை இந்த புரட்டாசி மாதத்தில் வந்து தரிசனம் பண்ணிக்கோங்க. ஸோ கண்டிப்பாக அவரோட அனுகூலம் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சாப்பாடு வந்து முடிஞ்ச அளவு வந்து பார்த்திங்கன்னா தானம் தர்மம் அந்த செவ்வாய்க்கிழமை டைம், அதாவது ஒன்று ரெண்டு ஒன்று டு ரெண்டு இந்த டைமில் வந்து நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தொழிலில் பெரிய அளவு நஷ்டங்கள் வந்து வர்றது வந்து உங்களுக்கு வந்து பெரிய நஷ்டங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து எதுவுமே வராமல் நீங்கள் வந்து தடுக்க தடுக்க முடியும் உங்களால். மொத்தத்தில் நீங்கள் உங்கள் கோபத்தை கம்மி பண்ணி செயலில் வந்து உங்களோட எண்ணங்களை வச்சிங்கன்னா இந்த மாதம் கண்டிப்பாக நீங்கள் வெற்றி காணலாம்.